இங்கே அலங்கரிக்கப்பட்ட கார் பார்க்கப்படுகிறது. இந்த அலங்கரிப்பு கொஞ்ச காலத்தில் இது அழிந்து போகும். ஆனால் தேவன் வைத்திருக்கிற நித்திய நித்தியமான அலங்கரிப்பு ஒரு நாள் அழிந்து போகாது. அந்த அலங்கரிப்பு உண்மையை மென்மேலும் உயர்த்து கொண்டு போய் அநேகர் அலங்கரிக்கப்படும். அதற்குள் வைத்திருக்கிறார். அலங்கரிப்பு இல்லாத இருளுள்ள இடத்துல தேவ வெளிச்சம் உனக்குள் வரும்போது அலங்கரிப்போடு நீ வெளிப்படுத்துகிற ஒரு மனிதனாய் காணப்படுவாய். அநேகருக்கு அலங்கரிக்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். ரெபெக்காள் ஒன்றுமில்லாமல் போனால், ஆனால் லாபான் அவனுக்கு அலங்கரித்து அவளை மென்மேலும் உயர்த்தினார். மணவாட்டின் சபை மணவாளனை பார்க்கும் பொழுது அலங்கரிப்போடு வரத்தக்கதாக பரிசுத்தம் நீதி உண்கிற அலங்கரிப்பு மாத்திரமல்ல, உலகத்துக்குரிய ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் அலங்கரித்து உன்னை மென்மேலும் உயர்த்த கர்த்தர் உள்ள தேவனாய் இருக்கிறார். இதற்காகவே இயேசு கல்வாரி சிலுவையில உன்னுடைய தரித்திரத்தை எடுத்து போட்டு அவருடைய ஐஸ்வர்யவின் அலங்கரிப்பை கொடுத்து உன்னை உயர்த்துகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். தேவனை நோக்கிப்பார், கல்வாரி நில், அவரை நம்பு, விசுவாசி, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.